வணக்கம். பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. இந்த நிலையில் பீகாரில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பேரணி சென்று உரையாற்றிய தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் நிலை என்ன என்பதை பார்ப்போம். பீகார் மாநிலத்தில் இரண்டு கட்டங்களாக நடைபெற்ற சட்டசபை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நேற்று காலை தொடங்கி நடைபெற்றது. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் 203 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. இதில் பாஜக 90 இடங்களிலும் ஐக்கிய ஜனதா தளம் 85 இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. இதனால் பீகாரில் என்டிஏ கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்க உள்ளது. மற்றொரு புறம் காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி அடங்கிய கூட்டணி வெறும் 35 இடங்களை மட்டுமே பிடித்துள்ளது. தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான ஆர்ஜேடி 25 தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி வெறும் 6 தொகுதிகளில் மட்டுமே வென்றுள்ளது. இதன் மூலம் படுதோல்வியை பதிவு செய்துள்ளது இந்த கூட்டணி. இந்த நிலையில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மற்றும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகியோர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிராக பேரணியாக சென்ற பல இடங்களில் பாஜக அபார வெற்றியை பதிவு செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு எதிராக பீகார் மாநிலம் முசாபர்பூர் தொகுதியில் பிரச்சாரம் செய்தார். ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ், பிரியங்கா காந்தி உள்ளிட்டோருடன் ஒரே வாகனத்தில் பேரணியாக சென்றார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அது மட்டுமில்லாமல் முசாபர்பூரில் நடந்த பேரணியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழில் உரையாற்றினார். கடந்த ஒரு மாதமாக ஒட்டுமொத்த இந்தியாவும் பீகாரை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் பாஜகவின் ரிமோட் கண்ட்ரோல் கைப்பாவையாக மாறிவிட்டது என்று ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். மேலும் இந்தியா கூட்டணிக்கு அடித்தளம் அமைக்கப்பட்ட இடம் பீகார். பீகார் சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள நான் மீண்டும் வருவேன் என்று நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன் என்று ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேரணி நடத்திய முசாபர்பூர் தொகுதியில் என்டிஏ கூட்டணியின் பாஜக வேட்பாளர் ரஞ்சன் குமார் 1,00,477 வாக்குகள் பெற்று தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளரான பிஜேந்திர சௌத்ரியை விட 32,657 வாக்குகள் அதிகமாக பெற்று வெற்றி பெற்றுள்ளார். முன்னதாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் வாக்கு திருட்டுக்கு எதிராக மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் கடந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதி பீகாரின் சசாரம் நகரில் தொடங்கிய பேரணி 16 நாட்கள் நடைபெற்று பாட்னாவில் 1ஆம் தேதி முடிவடைந்தது. இந்த பேரணியில் ராகுல் காந்தியுடன் திமுக எம்பி கனிமொழி, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். எனினும் இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி பீகார் தேர்தலில் 61 இடங்களில் போட்டியிட்டு வெறும் 6 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. ராகுல் காந்தி இந்த பேரணியை பீகாரில் 25 மாவட்டங்கள் 110 சட்டசபை தொகுதிகள் வழியாக 1300 கிலோமீட்டர் தூரம் பயணித்து பாட்னாவில் நிறைவு செய்தார். ராகுல் காந்தி பயணித்த தொகுதிகளில் ஒரு தொகுதியில் கூட காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறவில்லை.